மிளகுல வந்து பெரிய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா இந்த வாடல் நோய் தான். வாடல் நோய் அந்த ஃபங்கஸ் எப்பப்போ ஃபார்ம் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். மழை காலங்கள் ஈரங்கள் அதிகமாக இருந்தால் ஃபார்ம் ஆகும். ரெண்டாவது மழை காலம் முடிஞ்சு வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகுது தெரியுங்களா? அப்போ நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் இது வெய்ய காலம் தானே, இந்த இடத்துல இப்போ எங்கடா அழுகல் வரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் மண்ணில் இருக்கிற தீமை செய்யும் பூஞ்சனை என்ன ஆகணும்னா தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை தன்னை ஆக்டிவேட் பண்ணிக்கும். உயிரியல் முறையில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ட்ரைகோடர்மா விரிடி ஆர் சூடோமோனாஸ் இந்த ரெண்டு மருந்து வந்து நீங்க கண்டிப்பா வந்து ஒரு மரத்துக்கு வந்து பத்து மில்லி ஒரு லிட்டர் தண்ணியில பத்து மில்லி மருந்தை கலந்து ஒவ்வொரு கொடிக்கு உள்ள வேர்ல வந்து நீங்க இதை கண்டிப்பா ஊத்தி விடணும். மழை காலங்கள்லயும் இந்த நோய் வருது, மழை முடிஞ்சு இந்த நோய் வருது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், வெய்ய காலத்துலயும் இந்த பிரச்சனை வருது. ஸோ இதை எப்படிலாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் ஒரு ஏக்கருக்கு? அதுக்கப்புறம் நான் சொல்றேன், இப்போ ஒரு லிட்டருக்கு நான் பத்து மில்லி சொல்றேன் இல்லைங்களா? ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு லிட்டர் மருந்து ட்ரைகோடர்மா விரிடி இருந்தா கூட போதும், சரிங்களா? இதை வந்து நீங்க மாசம் ஒருக்க தண்ணி கொடுக்குறப்ப வந்து அப்படியே வேர்லயே வந்து நீங்க தண்ணியோட தண்ணியா தண்ணி பாய்க்கிறப்பே வந்து ட்ரிப்புலையோ அல்லது ட்ரிப்புல தான் மோஸ்ட்லி கொடுப்பீங்க எல்லாருமே. ட்ரிப்புல வெஞ்சூரி மூலியமா வந்து நீங்க ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் மருந்து இரநூறு லிட்டர் பேரல்ல மிக்ஸ் பண்ணி ஒரு ஏக்கருக்கு பாசன வழியா நீர் கொடுக்குறப்பவே நீங்க மாசம் ஒருக்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நோயை, இந்த வாடல் நோயை நம்மளால கடைசி வரைக்கும் வராமலே நிச்சயமா நம்மளால பாத்துக்க முடியும்.